இல்லை, லைவுக்குள்ளே வரவே இல்லை. இல்லை வேறு ஐடி கிரியேட் பண்ணி தெரியுதா? நான் இல்லை, ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் தானே வருது. என்ன ஆச்சுன்னு தெரியலையே. எல்லாம் வேற லைவ்ல இருப்பாங்க சுஜிக்கா. எஸ்ஸுடா எஸ்ஸுடா. அப்படியே இருந்தா கூட வேற லைவ்ல இருந்தாலும் நமக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேற வேற ஃப்ரெண்ட்ஸ் கூட வருவாங்க. பட் இருந்தாலும் இப்ப என்னன்னு தெரியல, யாரையுமே காணோமா. வந்து வந்துட்டு போயிடுறாங்க. இப்ப கூட வந்தவங்க கூட யாரையும் காணோம். ம், அப்பா லைட் ஆஃப் பண்ணிட்டேங்களா? டோர் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நான் கத்திட்டு இருப்பேன். நாலு பேர் லைவ்ல இருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுங்க, பேசுங்க my dear friends. எனக்கு ஒண்ணுமே சேட் பண்ணல. நான் என்னத்தை பார்த்து பேசுறது? செவத்தை பார்த்துதான் பேச முடியும். அது கூட பார்க்க முடியல. கருகுமுன்னு இருக்கு, இருட்டா இருக்கு லைட் எல்லாம். போட்டும் விடுங்க சுஜி அக்கா. ஆமாடா, போட்டும் விடுங்க. போயிட்டு போறாங்க, போயிட்டு போறாங்க விடு. ஆனா மனசு கஷ்டமா இருக்கு. வந்து ரெண்டு நிமிஷம் இருந்துட்டு அப்புறமா மூணாவது செகண்ட் ஓடிடுறது. என்னடா கரண்ட் கட்டா? ஐயோ என்னங்க இப்படி பவர் கட் ஆயிட்டே இருக்கு? இல்லை இருக்க முடியல. ஆ, என்ன சமையல்னு கேட்டேன், சொல்லவே சொல்லவே இல்லை. சரண்யா செல்லக்குட்டி, என்ன சமையல் இன்னைக்கு? என்ன சாப்பாடு செஞ்ச? ஓ, பதினேழாவது லைக்கு யாரோ வந்திருக்காங்க. வாங்க வாங்க. இப்ப எல்லாரும் இப்ப எல்லாரும் சுயநலம் சிஸ் சுஜிகா. Yes yes correct. ஓய் ஓய், என்ன ஓய் சொல்லுங்க ராஜி அக்கா. ஓய் சொல்லுங்க, என்ன பண்றீங்க? இருக்கீங்களா இல்லையா? என்ன இவ்வளவு நேரம் நான் கத்திட்டு இருந்தேன், ஆளை காணாமே. லைக் போட்டேன். அப்படியா? உங்களோட லைக்கா அது? அப்போ உங்களோட வேற ஐடியா பாடுறா. என்னடா இது, எல்லாரும் வேற வேற வச்சிருக்கேன், எனக்கு மட்டும் ஒண்ணுதே இருக்கு. நான் என்ன பண்றது கடவுளே? என் பக்கம் கருணை காட்டு, எனக்கு இன்னும் ரெண்டு ஐடியா கொடு. மைக்கேல் ரைஸு சாம்பார் சுஜி அக்கா. மைக்கேல் என்ன உறக்கனால? சூப்பர் சூப்பர், நல்ல சாப்பாடு, ரைஸ் சாம்பார். என் அப்புறம் பசங்க சாப்பிட்ருவாங்களா நைட்டில் ரைஸாக இருந்தாலும்? ராஜி அக்கா என்ன சாப்பாடுன்னு கேட்டேன்.
ம் சொல்லுங்க சொல்லுங்க. பதினெட்டு லைக் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். இன்னும் ரெண்டு லைக் வந்தால் இருபது லைக் வரும். சாப்பிட்டாங்க சிஸ்டர், சாப்பிட்டாங்களா? Okay okay, super super. சாதம் சாப்பிட்ருவாங்கல்ல? சாம்பார் சைடிஷ் இருந்தாலே சாப்பிடுவாங்களா, இல்லை சாம்பார் காயே சாப்பிட்ருவாங்களா? அப்புறம் சரண்யா, நீ என்ன சாப்பாடு செய்கிறதுல ஸ்பெஷல்? ராஜிக்கா, நீங்கள் என்ன சாப்பாடு ரொம்ப நல்லா செய்வீங்க? எனக்கு எனக்கு எக் ரைஸ் தான் சுஜி அக்கா. அப்படியா, எக் ரைஸா? Okay okay, super super. எனக்கு வேணும் சரண்யாமா, எனக்கும் எக் ரைஸ் சாப்பிடணும் போல ஆசையாக இருக்கு. நீ சொன்னதும் ரொம்ப ஆசை வந்துருச்சு. சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க, பேசுங்க.